छेड़े लोग नंगे अल्लाह हाँ लग रहे हैं बोटा मल्ला सुगंडे ना सुगंडे बड़े छाया मल्ला का सुंदे हाँ छाया का सुंदर वाला ऊँगली के बेलूनों पर गया हूँ अब मेरे छाया टेबल पे लोग रहे हैं हो जाए नेक्स्ट बोटी ने बोल के ले रहे हैं बोल के है आशा इजरायल का அதுல சமையல் எங்க ஒரங்க வந்தா வந்து நமக்கு அறிவில அது அறியா மக்களே கொழிஞ்சு தம்புராட்டி அது எல்லாட்டும் அப்போ நம்ம நம்ம இல்ல கொய்யா எவ்வளோ முனியப்பின அப்போ கல்பனி கொடுக்க ஆனா விளச்சப்பாடு ஞானப்பாடு தெக்க முட்டியும் ஒரு துக்கத்த அன மூல்ல வீசே எனிக்கொரு பூட்டி காட்டும் எங்க அறியம் எங்கிப்படுத்த கூட்டம் தாடி சோப்பிடுபா எப்போ

அது பங்க வச்சேரி போய் ஆரோக்கிய அம்மன் போலத்தில் நீ வி என்ன கொடுக்கொடுக்க என்ன பணிராட்டு அம்மன் எந்த மக்கள் ஆவலாதி அம்மன் மக்களே

സാധനം ഞങ്ങളുടെ മുതൽ ഞങ്ങളുടെ സാധനം നൂറ്റമ്പത് കൈ പിടിച്ചിട്ട് കൊല്ലം കൂടെ മൊക്കു വരും கிருஷ்ணத்தின கொண்டு எடுத்து அங்கே நாலு கழிக்க நோக்கிட்டு அமலை கொண்டு கொடுக்கணும் கார அவன்ம்மக்கு தெங்களுக்கு முதலி வர ஒரே அளவான குடும்பம் கொண்டு போகத்தனா பதினெட்டல்ல அம்பனாயிரம் பண்ணிட்டு அது எவ்ளோ அம்பனாயிரம் ആ ഈ ആ മുദ്രാചൊല്ലും കുത്തി അതിന്റെ ഉള്ളിൽ സാധനം സാധനം ഞാൻ കുത്തി ഉള്ളിൽ നേരം പോരമ്പ കൃഷ്ണചന്റെ ജാമീൻ എടുക്കുന്നു വക്കീൽ പഠിച്ചിട്ടില്ലേ അമ്പതിനായിരം അമ്പതിനായിരം കൊണ്ട് അവിടെ വന്നു കഴിഞ്ഞാ നാപ്പത്തെട്ട് കൊടുത്ത ഒരു ഭവനെടുക്കുക അത് എന്റെ എന്തു അമ്മക്ക് അവിടെ அம்மனை இறங்கி பூசையும் வளம் குடிக்காசிய வந்தது கட்டணம் நடக்கா சரிமக்களத்தரிமக்களோட ஆயிரம் கண்ட அம்மல்லே இவ்வளோ ஓட்டு வந்திருக்கணும் ஆயிரம் எட்டு போய் கண்ணு அம்மே ரெண்டு கட்டும் ஏதார கிட்டியது நூத்தே நாளே பத்திலே ஏதாயிரம் வேண்டாம் நமக்கு ஒரு காரியம் செய்ய நமக்கு ஒரு பாக்கியம் அம்மன் உமரத்துக்கு ஒரு நூற்றந்து மடி அம்மன் மகள அம்மக்குடி போதே அது இஷ்டப்பட்டுல அம்மா நம்ம போய் சமதி பத்தாவிலே அம்மன் மணி தண்ணி ஆத்தம் எக போ அம்மன் சகாயி அம்மன் மணி தானே いや என்ன கெட்டி வரையிக்கின்றது வாளின் ரெண்டு மணி இங்கன காணாதடா ரெண்டு மணி தான் அதிகாரது சரி இருக்கற கடப்பிடுள இருந்துக்கன கண்டு மணி இதுக்குது ஏ நாலு டேரி கொட்டி போற பிலே ரெண்டு அடி பண்ணி அவன் எடுத்து அங்க நமக்கு எது வேணாம் என்ன கேண்ட ஆமிச்ச

നിങ്ങൾ രണ്ടുപേരും കൂടി വന്നിട്ട് നിങ്ങൾ രണ്ടുപേരും കൂടി വന്നിട്ടില്ലേ പിന്നെ വേലിപ്പടിക്കുന്നിട്ട് നീ ഉള്ളീ വീട്ടിലാണ് എന്റെ എന്താണുങ്ങൾക്ക് പ്രവേശിക്കും മക്കളെ அம்மா அந்த குட்டிணா ஜட்டிணா ஆளுக்கா பற்றி கோிக்க <laughs> அம்மன்றி ஆஹ் மாறி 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 அதக்கில் போய் இக்கண்ட் பட்டும் பொண்ணு இடம் ஏன்

വരെ ീ കാട്ടും എന്റെ മകൻ ഒരുപാട് ഭംഗി എന്റെ മകം എത്ര ഭംഗി കണ്ട അതിലൊക്കെ പണോണ് കണ്ട അമ്മന്റെ രണ്ടു മണി നീക്കുന്നുണ്ടി വേണേണ്ട നീ തുമ്പീ കൊമ്പി കണ്ണിന്റെ കൊഴിഞ്ഞാൻ പറഞ്ഞു വെക്കണം പറയണം ഏ നീ എവിടെ പോയി നോക്കണ ஏய் பிராயத் நீ குளி மூரி பை நோگیا பொறுச மூரி ஆயே நீ என்ன பொத்தமக்கரே அத பத்தி சொல்லணும் போகலாம் கொல்லகனா நே பడేன்னே இதுரன மூரியா இதுகொடு மிதுகொடு நான் படி ஜெயே என்ன தோடுவேடா மல்லடா இந்த ਮੰதரம் கெதிடா தா அண்டா வெத்தற ஆரேயே தோடுகுடு நான் வர நக்கும் என்ன மொத்த நோக்கி உசுப்பு கேடவேனே നല്ല കാര്യം നടക്കാൻ നോക്കുമ്പോ ഈ സിമയിലെ മുഖം അതെ തിരിച്ചറിയുമ്പോ അതിനെ ആരോ തന്നെ ഞാനല്ലേ ഗുളി തന്നെ കൊണ്ടാര കല്പിനെ കൊണ്ടു അപ്രോങ്കെ என்னத் போல பொந்தி பொந்தி போன போல போங்க எங்கே வந்த எனிச்சு நாளே பரிசரத்து கண்டிக்க ആ പ്രകാരം വാൽപ്പണം വയ്ക്കേണ്ട ഇവരെയൊക്കെ വിളിച്ചോലെ കൽപ്പന കേൾക്കേണ്ട ഇവരൊക്കെ ചോദിച്ചോലെ അമ്മ അരിഹരിക്കാൻ നോക്കി അതെ നടക്കുന്ന